ஆண்டவராகிய இயேசுவின் இனிய நாமம் மைமைப்படுவதாக எழுப்புதல் எப்படி கடைசி நாட்களில் வரும் ரோமர் பன்னெண்டாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம் சொல்லுகிறது இப்படி இருக்க சகோதரரே உங்கள் சரீரங்களை பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியுமான ஜீவபலியாக ஒப்புக்கொடுக்க வேண்டும் என்று தேவனுடைய இரக்கங்களை முன்னிட்டு உங்களை வேண்டிக்கொள்கிறேன் இதுவே நீங்கள் செய்யத்தக்க புத்தி உள்ள ஒரு ஆராதனை இந்த அதிகாரத்தில் சரியான ஆராதனை எது புத்தி உள்ள ஆராதனை எது நாம் ஞாயிற்றுக்கிழமையை ஆராதனைக்கு போகிறோம் என்று நாம் சொல்லுகிறோம் நல்லதுதான் ஆராதனையில் போய் நாம் என்ன செய்கிறோம் நல்ல பாட்டு பாடுகிறோம் ரெண்டாவது ஆண்டவரை துதிக்கிறோம் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுகிறோம் அது மிகவும் அவசியம் ஆனால் உண்மையான ஆராதனை எது நம்முடைய ஆண்டவர் ஆவியோடும் உண்மையோடும் அவரை ஆராதிக்க வேண்டும் என்று அவர் விரும்புகிறார் அநேகர் தவறாக ஆராதனை என்றால் ஆடுவதும் பலவிதமான வண்ணமான லைட்டுகளை போடுவதும் இப்பொழுது மாறிவிட்டது அவைகள் நன்றாக இருக்கிறது அதற்காக கத்தரை துதிக்கிறோம் ஆனால் உண்மை உள்ள ஆராதனை என்றால் என்ன உண்மை உள்ள ஆராதனை புத்தி உள்ள ஒரு ஆராதனை உங்கள் சரீரங்களை தேவனுக்கு பிரியமான ஜீவபலியாக ஒப்புக் கொடுக்கணும் புத்தி உள்ள ஒரு ஆராதனை என்பது தேவனுக்கு ஒப்புக் கொடுக்கணும் அப்படியானால் அர்த்தம் என்ன லேவி ராமபுஷ ஒன்னாம் அதிகாரத்தில் சர்வாங்க தகுன பலியை பற்றி பேசியிருக்கிறது அந்த சர்வாங்க தகுன பலியிலே என்ன செய்கிறார் ஒரு காளையை கொண்டு வருகிறார் தோல் உரிக்கிறார்கள் அதற்கு பின்பு அதை சந்து சந்தாக சந்து சந்தாக அதை துண்டித்து அதை பலிபீடத்தில் வைக்கிறார்கள் வானத்திலிருந்து அக்கினி இறங்கி அதை பட்சிக்கிறது அதே போல ஆண்டவர் எதை நம்மிடத்தில் கேட்கிறார் நிறைய பேர் நினைக்கிறார்கள் ஆண்டவர் நம்மிடத்துல நிறைய காணிக்க கேட்கிறார் ஆண்டவர் எதையெல்லாமோ கேட்கிறார் என்று எண்ணுகிறார்கள் அப்படி அல்ல ஆண்டவர் நம்மிடத்தில் கேட்பது உன் சரீரத்தை கொடு உன் சரீரத்தில் அநேக அவயவங்கள் இருக்கிறது ஒவ்வொரு அவயவமாக ஆண்டவருக்கு ஒப்புக்கொடு உன் கண்கள் தவறானவைகளை பார்த்த கண்கள் இப்பொழுது உன் கண்கள் கத்தரை பார்க்கும் கண்கள் உன் கண்கள் தவறானதை வாசித்தது இப்பொழுது ஆண்டோருடைய வார்த்தையை வாசிக்க உன் கண்கள் ஒப்புக் உன் கண்கள் கத்தரை பார்க்கணும் அது பரிசுத்தமுள்ள கண்களாக இருக்கணும் யோபு சொல்கிறான் என் கண்ணோடு உடன்படிக்கை பண்ணியிருக்கிறேன் எப்படி ஒரு கண்ணியை மேல் நினைவாயிருப்பேன் உன் கண் கத்தரோடு உடன்பிடிக்க பண்ண கண்ணாக இருக்கணும் உன் கைகள் என்ன செய்கிறது தவறான கடிதத்தை எழுதுகிறதா தவறான காரியத்தை மக்களை குற்றப்படுத்தி படுத்தி எழுதுகிறதா வித்தியாசமா இருக்கணும் ஆண்டவர் இந்த நாட்களில் ஒரு வித்தியாசத்தை இந்த நாட்களில் கொடுப்பார் உன் கை பரிசுத்தமான கை சுத்தமான கையாக மாறணும் உன் கால்கள் ஆண்டவர் சொல்லுகிற இடத்துக்கு போகணும் கத்தனுடைய சித்தம் செய்ய உன் கால்கள் விரைந்து செல்லட்டும் ஒவ்வொரு அவயவங்களையும் பரிசுத்தமா ஜீவ பலியாக ஒப்பு கொடுப்பீங்கன்னா உங்க வாழ்க்கையில ஒரு எழுப்புதலை காண்போம் சிலருடைய வாழ்க்கையை நீங்கள் பார்க்கும்போது ரெண்டாம் வசனம் ரோமர் பன்னெண்டு ரெண்டுல சொல்லுது இந்த பிரபஞ்சத்துக்கு ஒத்த வேஷம் தெரியாமல் தேவனுடைய நன்மை பிரியம் பரிபூர்ணமான சித்தம் என்னது என்று பகுத்தறியத்தக்கதாகு இப்போ மனம் புதிதாகிறதுனால் மருபமாங்க இந்த பிரபஞ்சத்துக்கு உலகத்துக்கு ஏற்ற வேஷம் தறியாமல் என்று எழுதப்பட்டிருக்கல சிலர் என்ன நினைக்கிறார்கள் ஒரு வெள்ளையாக ஒரு உடுப்பு உடுத்திட்டு ரொம்ப சிம்பிளாக இருந்துட்டா அதுதான் ரொம்ப பரிசுத்தம் அப்படின்னு நினைக்கிறாங்க நீ வெள்ளையாக உடுத்திட்டு உன் மனசில் பலரை பற்றி குறைகளும் கரைகளும் பலவிதமான மனுஷர்களை பற்றி தப்பாக பேசுகிற வார்த்தைகளும் உனக்குள்ளே இருக்குமானால் உன் மனசுக்குள்ளே அவ்வளவு அடுத்த ஆளை பற்றி குரோதங்களை வைத்திருப்பாயானால் வெளியிலே நீ வெள்ளையாக உடுத்தி ஒரு பிரயோஜனம் கிடையாது நீ உலகத்துக்கு ஒத்த நான் வேஷம் தெரியாமல் நான் மற்றவங்களை போல் இல்லைன்னு என்ன எண்ணுகிறாய் ஆனால் சில ஆட்கள் சற்று அதிகமாக நல்லா உடுத்தியிருப்பார்கள் வெளியில் பார்த்தா அவர்களை பார்த்தா ரொம்ப பரிசுத்தமாக தெரியாது ஆனால் அவங்கள போல் அமைதியும் சாந்தமான ஆட்களை நீங்கள் பார்க்க முடியாது நான் வேதாம கல்லூரிக்கு போன போது ஒரு ப்ரொஃபஸரை பார்த்தேன் அவர் தாடி மற்ற பயங்கரமாக சைடில் கேரலாம் வச்சுக்கிட்டு ரவுடி மாதிரி தெரிஞ்சு நான் பைபிள் காலேஜுக்கு போன போது பயந்துட்டேன் இப்படிப்பட்ட டீச்சர்ஸ் என்னத்தை படிச்சு கொடுக்க போகிறாங்க அப்படின்னு நான் நினச்சேன் ஆனால் அவரை போல் அமைதி அவரை போல் மற்றவங்களுக்கு உதவி செய்கிற ஒரு ஆளை நான் பார்க்கல அவருடைய வாழ்க்கையில் மனசில் இருதயத்தில் சுத்தமாக அவர் வாழ்ந்ததை நான் காண முடியும் உங்க வாழ்க்கையில உங்க மனசு எப்படி அப்படிதான் நீங்க இருப்பீங்க மனிதனுடைய யோசனை எப்படியோ அப்படிதான் மனுஷன் இருப்பான் அதனால உங்க வாழ்க்கையில் நீங்க எப்படி இருக்கிறீர்கள் மூன்றாம் வசனத்தை வாசிக்கும் போது அல்லாமல் எனக்கு அருளப்பட்ட கிருபையினாலே நான் சொல்லுகிறதாவது உங்களில் எவனாயிலும் தன்னை குறித்து வேண்டியதுக்கு மிஞ்சி எண்ணாமல் அவனவனுக்கு தேவன் பகிர்ந்த விசுவாச அளவின்படியே தெளிந்த எண்ணம் உள்ளவனாக எண்ண வேண்டும் உங்களை எவனாய் தன்னை குறித்து எண்ண வேண்டியதுக்கு மிஞ்சி எண்ணக்கூடாது அப்படியானால் அதனுடைய அர்த்தம் என்ன நீங்கள் தாழ்மை உள்ளவர்களாக இருக்கணும் உங்களை பற்றி பெருசா நினச்சிடக்கூடாது மற்றவங்களை அற்பமாக எண்ணி உங்களை பெருசாக நினச்சிட்டிங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் உங்கள் எண்ணம் சரியில்லை பரிசுத்தம் என்றால் என்ன உன் திங்கிங் உன்னுடைய எண்ணம் எப்படி இருக்குது உன்னை பற்றி எப்படி வைத்திருக்கா எண்ணம் மற்றவங்களை பற்றி எண்ணம் எப்படி உன் வாழ்க்கையில் தாழ்மையாக இருந்தால் எழுப்புதல் வரும் உன் மனசு சுத்தமாக இருந்தால் எழுப்புதல் வரும் உன் சரீரம் நல்லா ஆண்டருக்கு ஒப்பு கொடுக்கப்பட்டிருந்தா நிச்சயமாக உன் வாழ்க்கையில் எழுப்புவதில் காண முடியும் ஒவ்வொரு நாளும் உங்களை ஆராய்ந்து பாருங்கள் உங்கள் எண்ணத்தை வேற யாருமே அறிய முடியாது தேவன் அறிவார் நீங்கள் அறிய முடியும் வேறு யாரும் அறிய முடியாது அதனால உங்கள் திங்கிங் பவர் எப்படி இருக்குது நிறைய பேர் தவறான காரியத்தை சிந்தித்து சிந்தித்து தங்களை குறித்து பெருமையாக நினச்சி நினைச்சி நினச்சி பெருமையாக பேசி வாழ்க்கையில் பல விதத்தில் வேதனைப்பட்டிருக்கிற மனுஷர்களை பார்க்க முடியும் எழுப்புதல் வரணுமா திங்கிங்கை சரியாக மாற்று ரோமர் பன்னெண்டாம் அதிகாரம் நாலாம் வசனத்தை நீங்கள் பாருங்கள் நமக்கு ஒரே சரீரத்தில் அநேக அவயவங்கள் இருந்தும் எல்லா அவயங்களும் ஒரே தொழில் இராதது போல ஒருவருக்கொருவர் நாம் அவயவங்களாக இருக்கிறோம் அதனால நமக்கு வித்தியாசமான வரங்கள் ஆண்டவர் கொடுத்திருக்கிறார் என்ன வரலாம் ஆண்டோர் கொடுத்திருக்கிறார் தீர்க்க தரிசன வரம் கொடுத்திருக்கிறார் ஆண்டவர் சுவிசேஷ சொல்லுகிற வரம் கொடுத்துருக்கிறார் கொடுக்கிற வரம் கொடுத்துருக்கிறார் வேத வசனத்தை விளக்குகிற வரம் கொடுக்கிறார் அவங்க அவங்களுக்கு ஆண்டவர் வித்தியாசமான வரங்களை கொடுத்துருக்கிறார் நம்ம இந்த உலகத்தில் சந்தோஷமாக இருக்கணுமா உனக்கு ஆண்டவர் என்ன வரம் கொடுத்தாரோ அந்த வரத்தை நீ பயன்படுத்து உங்களை எப்படி ஆண்டவர் நடத்தி ஆசீர் அதை தோத்திரம் பண்ணுங்க உங்களை விட இன்னொரு ஆளை ஆண்டவர் என்று வைத்துக்கொள்ளுங்கள் அதை பற்றி உங்க உள்ள ரொம்ப சந்தோஷம் அடையணும் சமீபத்தில் ஒருவர் தன்னுடைய ஊழியத்தை பற்றி எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பியிருந்தார் அவருடைய கூட்டத்துல ஒரு மகிமை இருக்கிறத கண்டே கூட்டத்துல அவர் போய் பேசின இடத்துல ஏராளமான மக்கள் திரண்டு இருந்தார்கள் ஆண்டவர் அவரை வல்லமையாக எடுத்து பயன்படுத்துகிறார் உள்ளம் அதை கண்டபோது சந்தோஷப்பட்டது அதுக்காக ஆண்டோரை துதிக்கிறேன் ஆண்டோர் பயன்படுத்தும் ஊழியர்களை பார்க்கும்போது எவ்வளவு மகிழ்ச்சியா இருக்குது ஒரு கத்துடைய தாசன் ஜபத்தை நடத்தினார் கண்ணீரோட நடத்துறார் ஜனங்களை கண்ணீருக்குள்ளே நடத்தி அவங்கெல்லாம் எல்லாம் வைக்கிறார் பல மணி நேரம் நின்று ஜெபம் நடத்தி மக்களுக்கு ஜெபம் பண்ணுகிறார் எவ்வளவு ஆச்சரியமாக இருக்குது எவ்வளவு ஆச்சரியமாக பார்த்தா இருக்குது அதுக்காக கத்திர துதிக்கணும் அப்படி ஆண்டவர் ஒவ்வொருத்தருக்கும் கொடுத்துருக்குற வரத்தின்படி நம்ம செயல்பட்டோம்னா எழுப்புதல் வரும் இந்த உலகத்தில் ரொம்ப முக்கியமானது மற்ற ஊழியர்கள் செய்யும் ஊழியங்களை பாராட்டணும் தப்பான உபதேசம் பண்ணுனா அந்த தப்பான உபதேசம்ங்கிறத நாம் கண்டிப்பாக சொல்றது தப்பு ரொம்ப மோசமான நிலைமையில் மக்களை நடத்தும் போது நாம் கண்டிப்பாக பேச வேண்டியது தப்பில்லை ஆனால் அன்போடு ஐக்கியத்தோடு மக்கள் கூட சமீபத்தில் ஒரு இடத்துக்கு போயிருந்தேன் அந்த இடத்துல எல்லா சபையிலேருந்து ஊழியர்கள் வந்திருந்தாங்க ஒவ்வொரு ஊழியரும் நல்ல ஜபம் பண்றாங்க அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட கிருபையின்படி தெளிவா அழகா ஜெபம் பண்ணுறத பார்க்கும்போது எவ்வளவு சந்தோஷமா இருக்குது ஒவ்வொருவரையும் ஆண்டோர் பயன்படுத்துகிறார் சாதாரணமான ஊழியர்கள் வந்து ஒரு இடத்துல ஜபம் பண்ணாங்க நான் போய் உட்கார்ந்துருந்தேன் அந்த இடத்துல அவங்க பண்ற ஜபம் அவங்க பேசின வார்த்தைகள் ரொம்ப ஆச்சரியமா இருந்தது அது நம்மை ஆசிர்வதிக்கிறது இந்த கடைசி காலங்களில் ஊழியர்கள் எல்லாரும் ஐக்கியப்படணும் ஆண்டவர் ஒவ்வொருவருக்கும் கொடுத்திருக்கிற வரங்கள் கிரிய செய்யணும் அது ரொம்ப முக்கியம் அதனால ஆண்டவருக்குள்ள நம்ம நல்ல ஆசிர்வதிக்கப்பட ஆண்டவர் நம்மை ஆசிர்வதிப்பாரா ரோமர் ஆறாம் அதிகாரம் பன்னெண்டாம் வசனத்தை வாசிப்போம் வகையால் நீங்கள் சரீர இச்சைகளின்படி பாவத்துக்கு கீழ்ப்படுத்தக்க சாவுக்கேதுவான உங்கள் சரீரத்தில் பாவம் ஆளாதிருப்பதாக நீங்கள் உங்கள் அவயவங்களை அநீதி ஆயுதங்களாக பாவத்துக்கு ஒப்புக்கொடாமல் நீங்கள் உங்கள் அவயங்களை மறித்தோர்ந்து பிழைத்தவர்க தேவனுக்கு ஒப்பு கொடுத்து உங்கள் அவயவங்களை நீதிக்குரிய ஆயுதங்களாக தேவனுக்கு ஒப்புக் கொடுங்கள் உங்கள் அவயவங்களை பரிசுத்தமாக ஆண்டு கொள்ளுங்கள் தேவனுக்கு உங்கள் அவை உங்களை அடிமையாக ஒப்புக்கொடுங்கள் அதுதான் ரொம்ப முக்கியம் ரோமர் பன்னெண்டு பன்னெண்டு வா வாசிப்போம் ரோமர் பன்னெண்டு பன்னெண்டு நம்பிக்கையிலே சந்தோஷமாயிருங்கள் உபத்திரவத்தில் பொறுமையாயிருங்கள் ஜபத்தில் உறுதியாகி தரித்திருங்கள் மூணு காரியம் நம்பிக்கை சந்தோஷம் உபத்திரவம் பொறுமை இதெல்லாம் ரொம்ப முக்கியம் இந்த மாதிரி வாழ்க்கை வாழத்தான் ஆண்டவர் நம்ம அழைக்கிறார் ஒருவர் ஒருவர் அன்பாயிருங்கள் பச்சமாயிருங்கள் என்று அடுத்த வசனம் சொல்லுது நல்லா கவனிங்க உங்கள் வாழ்க்கையில் பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமான உங்கள் சரீரத்தை தேவனுக்கு பிரியமான ஜீவ வழியை ஒப்பு கொடுக்கணும் உங்கள் மனசை ஆண்டவருக்கு ஒப்பு கொடுக்கணும் உங்கள் சித்தத்தை ஆண்டவருக்கு ஒப்பு கொடுக்கணும் அது மாத்திரமல்ல உங்கள் சிந்தனையை கத்தருக்கு ஒப்பு கொடுக்கணும் நீங்கள் ஒவ்வொருத்தரும் வரம் பெற்றவங்க அந்த வரங்களின்படி கிரியை செய்யணும் அடுத்தது ஒருவர் ஒருவர் அன்பாக இருக்கணும் அன்பாக இருந்தால் நம்ம வாழ்க்கையில் ஒருவர் ஒருவர் நம்ம உபசரிப்போம் அந்நியரை உபசரிப்போம் அடுத்த ஆளுக்கு என்ன உதவி செய்வோங்கிற சேவை செய்கிறதுக்கு நம்மளை ஒப்பு கொடுத்துருப்போம் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் அன்பாக இருக்கிறீங்களா இந்த அதிகாரத்தில் ரொம்ப முக்கியமான ரெண்டு காரியத்தை பற்றி ஆண்டவர் நம்ம கூட பேசுகிறார் ஒன்று தாழ்மை அடுத்தது அன்பு இந்த அன்பு இருந்தால் ரோமர் பன்னெண்டாம் அதிகாரம் பதினாலாம் வசனத்தை பார்ப்போம் உங்களை துன்பப்படுத்துகிறவர்களை ஆசிர்வதிங்க ஆசீர்வதிக்க வேண்டியதை அன்றி நீங்கள் என்ன செய்யாதிருங்கள் சவியாதிருங்கள் இதெல்லாம் அன்பு இருந்தால் தான் முடியும் உங்களை துன்பப்படுத்துகிறவங்களை நீங்கள் ஆசீர்வதித்து ஏமன முடியுமா இல்லை சபிக்க வாய் வருதா இதெல்லாம் ப்ராக்டிக்கலாக சில நேரம் சில ஆட்கள் நம்ம துன்பப்படுத்துவாங்க இந்த நாட்களில் சில ஆட்கள் என்னை துன்பப்படுத்துகிறத பார்க்குறேன் அவங்க வேண்டாத காரியங்கள்லாம் என் மேலே சொல்லி சொல்லி பல காரியங்களை செய்கிறாங்க ஆண்டோர்கிட்ட போய் அவங்கள ஆசீர்வதி ஆண்டவர் அவங்கள ஆசிர்வதி அவங்க மேலே அன்பு கூற எனக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்குற அந்த கிருவை எனக்கு தார் என்று சொல்லி ஜெபிக்க ஆண்டோர் கிருவை கொடுத்தார் உடனே இது வர மாட்டேங்குது ஆனால் இந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டி வரும்போது நம்ம செய்ய வேண்டிய ஒரே காரியம் நம்மளை துன்பப்படுத்துகிறவங்க நம்மளை சபிக்கிறவங்க இவங்களை ஆண்டவர் ஆசீர்வதிக்க அவங்க ஆசீர்வதிக்கப்படுகிறத காணணும் ஒரு நாள் என் வாழ்க்கையில் ஆண்டவர்கிட்ட ஜோ பண்ணிட்டு ஒரு வீட்டுக்கு நான் போகிறேன் அவங்கள சந்திக்க அவங்களுக்கு நல்ல புத்திமதி சொல்லத்தான் போகிறேன் அந்த வீட்டுக்கு ஆனால் அந்த ஆள் என்னை சபிச்சு வெளியே போ அப்படின்னு சொல்லி விரட்டிட்டார் நான் சொல்லி ஜபம் பண்ணிட்டு போகிறேன் யா அப்படின்னு சொன்னேன் உன் ஜெபம் வேண்டாம் நீ வேண்டாம் உன்னால் தான் என் குடும்பத்துக்குள்ள பிரச்சனை அந்த வீட்டுக்கார அம்மா நான் நடத்துகிற சபைக்கு வரணும்னு சொல்லுது அவர் வேறு ஒரு சபைக்கு போகிறேன்னு சொல்கிறார் நான் உங்கள் வீட்டுக்கு போனதே இந்த அம்மா கிட்ட சொல்லி உங்கள் ஹஸ்பண்ட் என்ன சொல்கிறாரோ அதை கீழ்ப்படிஞ்சு போங்கன்னு சொல்கிறதுக்கு தான் நான் போகிறேன் ஆனால் அவர் நான் போன உடனே இங்கே நீ வெளியே போக சொல்லிட்டார் நான் வெளியே வந்தேன் எப்படியாவது இந்த ஆளுக்கு ஏதாவது நடக்கும் அப்படின்னு ஆண்டவர் என்கிட்ட கேட்டார் உனக்கு என்ன ஆவி இருக்குதுப்பா அவனுக்கு என்ன நடந்தால் உனக்கு என்ன சந்தோஷம் வந்துட போகுது அவருக்காக ஜோம் ஒன்று நான் ஆசீர்வித்து ஜோம் வந்து ஆண்டவர் பேசின போது சரி ஆண்டவரே அவனை ஆசீர்வதிப்பா அப்படின்னு சொல்லி ஜோகம் பண்ணு ஆண்டர் சொன்ன இப்படி ஜோகம் பண்ண அது உண்மையாக ஜோம் பண்ணு அவனுக்கு என்ன ஆசிர்வாதம் கொடுக்கணும்னு நீ ஜோம் பண்ண ஆண்டவரே ட்ரான்ஸ்ஃபர் ஆகி ரொம்ப தூரம் போயிருக்கிறான் ஒவ்வொரு நாளும் பல மணி நேரம் பிரயாணம் பண்ணி போகிறார் அவருக்கு ஒரு டிரான்ஸ்ஃபர் கொடுத்து அவர் வீட்டுக்கு சீக்கிரம் வர உதவி செய்யும் அடுத்த வாரமே இந்த ஜெபத்தை ஆண்டவர் கேட்டு அவர் டிரான்ஸ்ஃபர் கொடுத்தார் வாழ்க்கையில் இப்படி உங்கள் சத்துக்களுக்காக ஜோமனி பாருங்க அவங்களுக்கு ஆசீர்வாதம் வரும் மோசையின் வாழ்க்கையில் அவங்க சிஸ்டர் மிரியா அவர் திருமணம் பண்ணின எத்தியோப்பிய பெண்ணின் நிமித்தம் அவரை குறை சொன்னார் மோசையை குறை சொன்ன உடனே ஆண்டவருக்கு ரொம்ப வருத்தம் வந்து அவளுக்கு குஷ்டரோகம் பிடித்ததுன்னு பார்க்குறோம் அது பழைய ஏற்பாடு புதிய ஏற்பாட்டில் இயேசுவை முகத்தில் துப்புறாங்க தலையில் குட்டுறாங்க அவரை கன்னத்தில் அட்டிக்கிறாங்க அவரை முள்முடியை சூடி அவர் தலையில் வைக்கிறாங்க அவங்களுக்கு ஏதாவது நடந்துச்சா இல்லை

அடுத்த ஆளை பற்றி தப்பாக காரியங்களை சொல்லி எழுதக்கூடாது இது நியூ கவனன் கிடையாது நியூ கவனண்ட்டில் எல்லாரையும் மன்னிக்கணும் எல்லாரையும் ஆசீர்வதிக்கணும் உங்களுக்கு உரோதமாக வர்றவங்களெல்லாம் பார்க்கணும் பைபிளில் தெளிவாக சொல்லியிருக்கிறது பாருங்கள் ரோமர் பன்னெண்டாம் அதிகாரத்தை கடைசியில் வாசிக்கும் போது பழி வாங்குதல் எனக்குரியது நானே பதில் செய்வேன் தீமைக்கு தீமை செய்யாதிருங்கள் தீமையை நன்மையினாலே வென்றுவிடுங்கள் ஆண்டவர் சொன்ன ஒரு பெரிய சத்தியம் அது சத்தியம் பழி காரியத்தை நம்ம கையில் எடுத்துடவே கூட அவர் கையில் விட்டுறணும் சமீபத்தில் ஒரு சபையில் பிரச்சனை பிரச்சனைனா இந்த சபையை நடத்தக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க உடனே அந்த சபை மக்கள்லாம் சேர்ந்து நம்ம ரோட்ட மறிப்போம் ரோட்ட மறிப்போம் இது தேவனுடைய சபைக்குரிய அழகல்ல அந்த நேரத்திலையும் தேவனை நோக்கி ஜபம் பண்ணான் தோத்திரம் பண்ணான் ஆண்டவர் வழியை திறப்பார் உன் வாழ்க்கையில் நீ பெரிய காரியத்தை நீ செய்கிறதுக்கு ஆண்டவர் ஒன்று அழைக்கிறார் என்னை பற்றி சில ஆண்டுகளுக்கு முன்னால பலரும் பலவிதமாக எழுதி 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 டெய்லி ஒரு ஐம்பது நூறு எஸ்எம்எஸ் வரும் அது ஏன் தான் வருது எதுக்கு தான் இப்படி எழுதுகிறாங்க ஒன்றுமே புரியலை அது ஒரு ஒரு சீசன் நம்ம வாழ்க்கையில் இப்படி போராட்டம் வருவது இருக்க வேண்டிய இடத்துல இருக்க முடியாமல் ஓட வேண்டிய சூழ்நிலெல்லாம் வந்துச்சு அதெல்லாம் பார்க்கும்போது அந்த நேரத்தில் கஷ்டமாக இருந்தாலும் ஒரு பக்கம் ஆண்டவர் நம்ம கூட பேசுகிறத பார்க்க முடியும் நீங்கள் போகிற பாதை அநியாயமான பாதை ஆனால் எழுப்புதலின் காலத்தில் நமக்கு விரோதமாக பல உபத்திரவங்கள் வரும் போராட்டங்கள் வரும் கத்தர் உங்களோட கூட அந்த நேரத்தில் பேசுவார் நீங்க எந்த பழி வாங்குதலையும் செய்திடறாதீங்க நீங்க எதையும் போய் செய்யாதீங்க கொஞ்சம் இருங்க கத்தர் உங்க பட்சத்தில் இருப்பார் உங்களுக்கு விரோதமாக இருப்பவன் யார் நீ உயிரோடு இருக்கனால அவன் ஒருவன் முன்னால் எதிர்த்து நிற்க முடியாது எதிர்த்து வந்தால் அது ஒன்னும் செய்யாது அவர் வெட்கப்பட்டு போவார் வாழ்க்கையில் ஆண்டவர் எப்படி அந்த நாட்களில் பேசினார் பராக்கிரமசாலியாய் கத்தர் உன்னோடு கூட இருக்கிறார் உன்னை துன்பப்படுத்துகிறவர்கள் வெட்கப்பட்டு போவார் மேற்கொள்ள மாட்டார்கள் அவர்களுக்கு மறக்கப்படாத லட்சியம் உண்டாகும் நீதிமானின் உள்ளத்தை சோதித்து அறிகிற கத்தர் உனக்கு நிச்சயமா உன் சிறையிருப்ப திருப்புவார் உனக்கு விரோதமாக எழும்புகிற மனிதர்கள் வெட்கப்பட்டு போவார் கத்தர் அதை செய்வார் நிச்சயமா உன் வாழ்க்கையில அந்த எழுப்புதலை பார்ப்பான் அதனால சத்துருக்களோட நீ எப்படி இருக்கணும் எப்படி சபையில் நம்ம ஐக்கியமாக அன்பாக தாழ்மையாக பொறுமையாக இருக்கணும் எப்படி நல்ல ஒரு ஆராதனையை கத்தருக்கு நாம செய்யணும் இதெல்லாம் தான் எழுப்புதலை நமக்கு கொண்டு வர நீங்கள் ஆண்டுடைய சன்னிதானத்தில் என் வாழ்க்கையில் ஒரு எழுப்புதலை தார் என் ஊழியத்தில் ஒரு எழுப்புதலை தார் நாங்கள் சாகிறதுக்கு முன்னால எங்கள் தேசத்துல ஒரு எழுப்புதலை பார்க்கணும் கத்தர் பெரிய காரியங்களை செய்ய போகிறார் ஒரு எழுப்புதலை நீங்கள் பார்ப்பீர்கள் ஊழியரே இந்த வார்த்தைகள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக விசுவாசிகளே ஒரு எழுப்புதலை பார்ப்போம் என்ற நம்பிக்கை நீங்கள் இருங்கள் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார் ஜபம் மனுவோமா பர் நல்ல பிதாவே உங்களுடைய நாமத்தை நீர் மகிமைப்படுத்தும் இந்த வார்த்தைகள் எனக்கும் இதை கேட்கிற ஒவ்வொருவருக்கும் ஆசீர்வாதமாக இருக்கு கைவிடாத தேவன் காண்கிற தேவன் பரிசுத்தமுள்ள தேவன் ஜபத்தை கேட்டு பதில் கொடுத்து நம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும்படி ஜபிக்கிறேன் தொடர்ந்து இந்த வசனங்களை மக்கள் கேட்டு ஆசீர்வாதம் பெறுவார்களா வாழ்க்கை மாறட்டும் சபை மாறட்டும் தேசம் மாறட்டும் பட்டணங்கள் மாறட்டும் ஊழியங்களிலே வித்தியாசங்கள் வரட்டும் இயேசுவின் நாமத்தில் ஜபிக்கிறோம் அருமைப்பிதாவே ஆமே